இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். சும்மா நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு எழுபத்தி ஏழு வயது. மனைவியை இழந்து பத்து வருடங்கள் ஆகிறது. அன்பு எனும் நீரூற்ற மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன். இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம், இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம். இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல. இப்போதிலிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக்கொண்டே இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக. போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது. முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது. இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு வெறும் கண்களோடு தடுமாறிக்கொண்டு இருக்கிறேன். கடைசி மருமகளிடம் சொல்லிதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் நான்கு நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். துணி துவைக்கக்கூடிய மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையுடன் கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள் என்னுடைய மருமகள். கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் இதை பற்றி சொல்வதில்லை, மருமகளும் சொல்ல விடுவதில்லை. இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து கொண்டிருக்கிறேன். கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார், சொந்த வீடு என்று வசதியாக இல்லை, வாடகை வீடுதான். இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கிறது. நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் மருமகள்தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாள். அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது. என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக்கொண்டே போவேன். அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து நைசாக என்னிடம் விஷயங்களை கறந்து விடுவாள். வீட்டுக்கு போனதும் என்னுடைய கைப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளையாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள். அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வைத்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள். இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்று தரவில்லை என்று மீனாட்சியிடம், அதாவது அவருடைய மனைவி மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் எனக்கு நிறைய வருத்தம் உண்டு. நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன். எப்போதும் போல் எனக்கு முன்னாடியே வந்து காத்திருந்தாள். ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள். ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்து கொண்டாள். உங்களை சேவிங் பண்ணக்கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையா அவங்களுக்கு, அவ்வளோ பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா எனும் போதே, அதெல்லாம் இல்லைம்மா, ரெண்டு பேரும் பிஸியாக இருக்காங்க என்று நான் பேச ஆரம்பிக்கும் போதே, இப்படியே பேசி பேசி அவங்களை காப்பாற்றிட்டே இருக்காதீங்கப்பா, பேசாமல் வாங்க என்று ரோஸ் மில்க் கடைக்கு போவதற்குள் சவர கடைக்கு தான் முதலில் அழைத்து சென்றாள். கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள்.
ஃபெயிலான மார்க் ஷீட்டை காட்டும் குழந்தையைப் போல தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை எடுத்து காட்டினேன். கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்து சென்றாள். இதுக்கு தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது, புரியுதாப்பா என்று சொல்லி முறைத்தாள். என்னிடம் பதிலில்லை. ஊர் உலகத்தில் யாருமே எதுவுமே சொல்லிடக்கூடாதுன்னு தான் பெருமைக்கு கூட்டிட்டு போகிறது, அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது, இதே வேலையா போச்சு எல்லோருக்கும் என்று முணுமுணுத்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள். துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கே, நீங்கள் தானே துவைச்சிங்க, பொய் சொல்லாமல் சொல்லுங்க என்று டீச்சரை போல முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன். அவளும் சிரித்து விட்டாள். எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டுக்கு அழைத்து சென்றாள். ஸ்கூட்டரில் உக்காந்து செல்லும்போது லேசா மயக்கமா இருக்கு, சாஞ்சிக்கிட்டு மாமா என்று கேட்டேன். கொஞ்ச தூரம் தான்பா போயிடலாம், பத்திரமா சாஞ்சிக்கோங்க என்று சொல்ல மெதுவாக நான் சாய்ந்து கொண்டேன். உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை. நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது. அதனால்தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன். இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளுடைய செல்ல திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என்னுடைய முதுமையின் ஊமை காயங்கள். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கண்டிப்பாக ஒவ்வொரு வயசானவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான உணர்வை தான் இந்த கதை பிரதிபலிக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வயசானவங்க உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வார்த்தையாவது அவங்கக்கிட்ட அன்பாக பேசுங்க. போகும்போதும் வரும்போதும் சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. உண்மையாலுமே அதுவே அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் இதே மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா, அவங்கள கேர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நன்றி.